அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் இந்திய மலைப்பாம்புகள் என்று சொல்லக்கூடிய இந்தியன் ராக் பைத்தான் என்ற வன உயிரினம். பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய பாம்புகளிலே உருவத்திலே ஒரு பெரிய வன உயிரினம் பாம்பு என்றால் அதை கிரீன் அனகோண்டா என்று சொல்வார்கள். பொதுவாக தெற்கு அமெரிக்காவிலே அமெரிக்காவிலே இந்த பாம்புகள் இருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாம்புகளிலே ரெட்டிகுலேட்டட் பைத்தான் என்ற பாம்பு தான் உருவத்திலே பெரியது. இவை பொதுவாக வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்கிறது, மிசோரம் மாநிலத்தில் இருக்கின்றது. நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பாம்புகளை, மலைப்பாம்புகளை பொதுவாக இந்தியன் ராக் பைத்தான் என்று சொல்வார்கள். இந்த பாம்புகளை பார்க்கின்ற போது பொதுவாக அதனுடைய நீளமானது ஏறக்குறைய பத்து அடி முதல் பதினைந்து அடி வரை நீளம் கொண்டதாக இருக்கும். அதனுடைய எடையானது ஏறக்குறைய ஒரு எழுபது கிலோவிலிருந்து நூறு கிலோ வரை எடை கொண்டதாக இருக்கும். இதை நாம் அடையாளம் கண்டுகொள்கின்ற பொழுது அதனுடைய உடலானது அடர் பழுப்பு நிறத்திலே இருக்கும். அதனுடைய மேற்பகுதியிலே வெள்ளை நிற திட்டுகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த மலைப்பாம்புகள் பொதுவாக காட்டிலே முப்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த பாம்புகள் காட்டிலே எந்த வகையான இடத்தில் இருக்கின்றது என்று பார்த்தால் பொதுவாக காட்டிலே அனைத்து விதமான இடங்களிலும் இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக எந்த இடத்திலெல்லாம் நீர்நிலைகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த நீர்நிலைகளை ஒட்டியுள்ள பகுதிகளிலே இந்த பாம்புகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த பாம்புகள் நீரை அதிகமாக விரும்பக்கூடியவை, நீரில் அதிகமாக நன்றாக நீந்தக்கூடியவை. நீர் இருக்கக்கூடிய இடங்களினுடைய அந்த கரை ஓரங்களிலே இந்த பாம்புகள் அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இதனுடைய வாழ்விடமாக பார்த்தால் பெரிய புதர் மண்டி இடங்களிலும் சரி, பெரிய பாறை இடுக்குகளிலும் சரி, அதுபோல பல பாலூட்டிகள், எறும்பு திண்ணிகள், முள்ளமன்றிகள் போன்ற பாலூட்டிகளுடைய வங்குகளிலும் அதனுடைய குழிகளிலும் இது சென்று அடைக்கலம் புகுந்து வாழ்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த மலைப்பாம்புகளுடைய மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்றால், பொதுவாக பாம்புகள் என்றாலே வளைந்து வளைந்து செல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இந்த மலைப்பாம்புகள் நேராக நகர்ந்து செல்லக்கூடியவை. அதை ரிப் வாக்கிங் என்று சொல்வார்கள். தன்னுடைய விலா எலும்புகளை பயன்படுத்தி நேராக தான் இந்த பாம்புகள் பயணிக்கக்கூடியதை பார்க்க முடியும். சில நேரங்களே அதை மற்ற எதிரிகளோ வேறு யாராவது அதை அடித்தால் கூட விரைவாக அந்த பாம்புகளானது அதை எதிர்ப்பதில்லை, விரைவாக ரியாக்ட் செய்ய முடியவில்லை என்பது இதனுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான விஷயம் என்று கூட நாம் சொல்லலாம். இந்த பாம்புகளுடைய உணவு அதை பார்க்கின்ற போது பொதுவாக இது ஒரு ஊனுண்ணி. அதிகமாக பாலூட்டி வகையான வன உயிரினங்களை உணவாக எடுத்துக்கொள்கின்றது சொல்லலாம். மிகவும் குறிப்பாக எலிகள், அதேபோல காட்டு முயல்கள், மான்கள், இது போன்ற வன உயிரினங்களையும் சரி, பறவைகளையும், சில நேரத்தில் நீரில் இருக்கின்ற போது மீன்களை கூட உணவாக உட்கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இவை அதிகமாக கேமஃபிளேஜ் போன்று தன்னுடைய உடல்நிலை இருக்கின்ற காரணத்தினால் மரத்துக்கு கீழாக அந்த செடிகளிலே, அந்த வறண்ட இலைகளிலே ஒளிந்து கொண்டு அதை அதனுடைய அருகிலே மான் போன்ற வன உயிரினங்கள் வருகின்ற பொழுது திடீரென தாக்கி அதை சூழ்ந்து கொள்ளும். அதை வாயில் பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் காயிலிங் என்று சொல்வார்கள். தன் உடலை பயன்படுத்தி அந்த மானை பிடிக்கிறது என்றால் அந்த மானை இரண்டு முறை சுற்றி வளைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இறுக்கமான நிலையை உண்டாக்குவதால் அந்த மான்கள் சுவாசிக்க முடியாமல் இறந்துவிடும். இதனுடைய தாடை பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் மிகவும் பிளெக்சிபிலிட்டி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே தன்னுடைய வாயை விட பெரிய அளவு தலையை கூட தன் வாய்க்குள்ளாக உட்கொள்ளக்கூடிய ஒரு திறன் கொண்டது. அதனால்தான் மானை கூட அவ்வாறே விழுங்கக்கூடிய சக்தியும் அந்த மலைப்பாம்புகளுக்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவ்வாறு உண்ட பிறகு ஏறக்குறைய ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் கூட வேறு உணவை தேடாமல் அவ்வாறே இந்த உணவானது செரிக்கக்கூடிய அளவு அஹ், காலம் எடுத்துக்கொண்டு மீண்டுமாக அடுத்த ஒரு உணவை தேடி போவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த மலைப்பாம்புகளுடைய அஹ், புணர்ச்சிகள் பார்க்கின்ற போது பொதுவாக டிசம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மா- மாதத்தில் வரை இந்த நா- காலகட்டத்திலே புணர்ச்சியிலே ஈடுபடும். புணர்ச்சியில் ஈடுபட்ட பிறகு ஏறக்குறைய ஒரு பத்து பதினைந்து முதல் நூறு வரையான முட்டைகளை இடுகின்றன பெண் மலைப்பாம்புகள். அந்த முட்டைகளை இடுவதோடு மட்டுமல்லாமல் ஏறக்குறைய அறுபது நாட்களிலிருந்து எண்பது நாட்கள் வரை அந்த முட்டைகளை சுத்தி அடை காக்கும். அடை காக்கின்ற போது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை விட அந்த முட்டைகள் பொரிப்பதற்காக அதிகமான ஹீட், அதிகமான வெப்பத்தை அதை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக தன் உடம்பிலே ஷிவரிங் என்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். தன் தசைகளை இறுக்கப்படுத்தி ஒரு வெப்பத்தை உருவாக்கும். அந்த வெப்பநிலையிலே அந்த முட்டையிலிருந்து பாம்புகள் அஹ், பொரித்து வெளிவருகின்றன. அந்த சிறிய பாம்புகள் கூட இரண்டு அடி நீளம் கொண்டதாக இருக்கும். அந்த சிறிய பாம்புகளுக்கு ஏராளமான எதிரிகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மிகவும் குறிப்பாக கழுகுகள் ஒரு மிகப்பெரிய எதிரி. அதே போல புலியும் சிறுத்தையும் ஹைனாஸ் என்று சொல்லக்கூடிய கழுதை புலிகளும் மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த மலைப்பாம்புகள் பொதுவாக இந்த சுற்றுச்சூழல் இருப்ப இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய பயன் என்னவென்று பார்த்தால் எலிகள் போன்ற மிக முக்கியமான அந்த அந்த பாலூட்டிகள் அதிகமாக ஆஹ், எண்ணிக்கையில் பெருகி விடாமல் இருக்க அதை வந்து சீராக வைப்பதற்காக உணவுச் சங்கிலியிலே மிகப்பெரிய இடத்தை பிடிக்கின்றது. நன்றி.